O H media நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு எம்ஜிஆரை குறித்து என்னுடைய ஒரு பிரத்யேக பார்வையை உங்களுடன் பகிரப்போகிறேன். இதை எம்ஜிஆருடைய வாழ்க்கையை குறித்து ஆழமாக பார்த்து நான் சிந்தித்ததனால் எனக்கு வந்த அந்த பார்வையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். சொல்லப்போனால்
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த எம்ஜிஆர் எம்ஜிஆருங்கிற அந்த மூன்று எழுத்து அது வெற்றிக்கு ஒரு ம வெற்றி மந்திரமாக விளங்கக்கூடிய எழுத்து என்றெல்லாம் பலர் பார்ப்பார்கள். ஏனென்றால் நட்சத்திரமாக இருந்து பெரிய அரசியல் தலைவராக அவர் வந்து வெற்றி பெற்ற அந்த கதையெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். பலர் அதை முயன்றார்கள், சிலர் பயந்தார்கள், அவர் அதெல்லாம் பயப்படலை. ஆகவே நாமும் எம்ஜிஆரை போல் இருக்க வேண்டும் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் எம்ஜிஆருடைய வாழ்க்கை அப்படி என்ன இன்பங்களும் வெற்றிகளும் மட்டுமே நிறைந்ததா என்ன? சொல்லப்போனால் நம்ம எல்லோருக்கும் அப்பா அம்மா இருப்பாங்க நிறைய பேருக்கு. அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய சுமை, அதனுடைய பாரம். அந்த பாரத்தை எம்ஜிஆர் இளம் வயதிலேயே உணர்ந்தார். அவங்க அப்பா கோபாலமேனனை பற்றி அவர் வந்து கண்டியிலே இலங்கையிலே மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார், கல்லூரி முதல்வராக இருந்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உள்ள விஷயம். ஆனால் அந்த நாவலப்பிட்டி அப்படின்னு எந்த இடத்தில் எம்ஜிஆர் பிறந்தாரோ அங்கே தேயிலை தோட்டம்தான். அந்த தேயிலை தோட்டத்திலே அங்கே வேலை செய்த இந்தியர்களெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டார்கள் என்பதையெல்லாம் புதுமை பித்தன் போன்ற சிறுகதை ஆசிரியர்கள் எல்லாம் அற்புதமாக வர்ணித்திருக்கிறார்கள். ஆகவே கடந்த காலத்தை அது அங்கே அப்படி இன்னும் ஒரு கடந்த காலத்தை பற்றி சொன்னால் கூட எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் அது அவ்வளவு சந்தோஷமாக இருந்ததற்கான சான்றுகள் சரியாக இல்லை. அதனால்தான் அவருடைய தந்தை திடீரென்று அங்கே இறந்தும் விட்டார். அதன் பிறகு ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டரை வயசுக்குள்ளேயே அப்பாவை இழந்த ஒரு பிள்ளைதான் எம்ஜிஆர். ஆகவே அந்த தந்தை இல்லாத ஒரு ஏக்கம், அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் அப்படின்னு பாடிடலாம். அழகாக இருந்தது, அவர் தான் பாடினார் டிஎம்எஸ் குரல்ல. ஆனால் அவர் எங்கே அறிவை வாங்குவார்?
உங்க அம்மா சத்யபாமா ஒரு நங்கூரம் போல் அந்த குடும்பத்திற்கு ஒரு ஸ்ட்ராங் உமன் அப்படிங்கிறாங்க. ஒரு நல்ல பலமான ஒரு பெண்மணி, ஒரு தாய் இருந்ததுனால தான் அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருக்க வேண்டி அவர் வளர்ந்தார். இல்லை என்றால் வாழ்க்கையில் தவறுவதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள், அதுவும் நடிப்புன்னு வந்து விட்டார். ஒரு தாய் இருந்து ஒரு ஒரு இதுதான் தர்மம், இதுதான் நியாயம் என்று உள்ள ஒரு ஒளி இல்லை அப்படின்னா வாழ்க்கை தசை மாறி போயிடும். அப்படிதான் வளர்ந்தார். அப்போ அப்பா இல்லை. ஆக நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைத்தது, எம்ஜிஆர் அப்பா இல்லாத எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்க்கையில அப்பா ஸ்தானத்தில் வைத்து சிலரை பார்த்தார். அது மாதிரி நடக்கணும். இப்போ எத்தனையோ பேர் அவங்க எத்தனையோ சமூக பின்னணியில் வந்திருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் பலரை சந்திப்பாங்க, ஒரு அன்பு ஏற்படும். ஏதோ இவர் ஒரு சமூக பின்னணி, வேற ஒருத்தர் ஒரு சமூக பின்னணி, ஆனால் ஒரு பிணைப்பு, அண்ணன் தம்பியை போல், அப் அப்பா பிள்ளையை போல், இப்படிலாம் இருந்தால் தான் இந்த சமூக கட்டு அதெல்லாம் மீறி ஒரு அன்பும் பாசமும் மக்கள் மத்தியில் பரவும். அந்த வகையில் எம்ஜிஆர் ஒரு ரெண்டு படம், முப்பத்தி ஆறு, இப்போ பதினெட்டு வயசு அவருக்கு. அந்த நேரத்துக்கு அப்புறம் நாடக உலகத்தில் வாய்ப்புகள்லாம் போச்சு. ஏற்கனவே நாடக உலகத்தில் பெரிய அளவுக்கு பாட முடியாததுனால பெரிய வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போது சினிமாவில் வந்தார். சின்ன சின்ன வாய்ப்புகள், முகதாட்சண்யம் பார்த்து தான் கொடுக்கணும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய நடிகர், நடிப்பில் ரொம்ப பிரமாதமானவர்னு சொல்ல முடியாது. அவருக்கு நடிப்பெல்லாம் தெரியும், எப்படி நடிக்கணும்னு தெரியும், அதெல்லாம் தெரியும். ஆனால் அளவு மீறிய ஒரு சக்தி அதில் இருக்குது அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் முகபாவம் இருக்கிறது, உடல் நன்றாக இருக்கிறது, உடலை நன்றாக வைத்து கொள்ள இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. அதை வைத்து கொண்டு முன்னேற முயன்று கொண்டிருந்த போது ஒரு ரெண்டு படத்தில் நடித்தார். மூணாவது படம், ஆரம்பத்திலெல்லாம் நாடகத்துக்கு போகும்பொழுது அண்ணனும் தம்பி அண்ணன் சக்கரபாணியும் அவரும் சேர்ந்து தான் போவார்கள், சேர்ந்து தான் இருப்பார்கள். ஆனால் தக்ஷயக்ஞம் என்கின்ற படத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலே அவர் சென்றபோது தனியாக செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் சக்கரபாணிக்கு அந்த இடத்துல வாய்ப்பு கிடையாது. அவரும் கூட வருவதற்கு பணம் செலவழிக்க முடியாது இல்லையா, ஒருத்தர் தான் போக முடியும். அப்படி போகும்பொழுது அங்கே தக்ஷ யக்ஞம் அப்படிங்கிற படத்தில் அந்த தக்ஷனாக இந்த தலைமை வேடம், அது கொஞ்சம் வில்லத்தனமான ஒரு வேடம்தான். சிவபெருமானுக்கு எதிராக நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு மகரிஷி தக்ஷன் என்று பார்க்கிற பொழுது ஒரு ஒரு வில்லத்தனம் உள்ள ஒரு வேடம். அதில் நடிக்க எம்ஜி நடராஜ பிள்ளை என்கின்ற ஒரு பழம்பெரும் நாடக மன்னர் அவர் வந்தார்.
அவர் வரும்பொழுது அவர் வராருங்க. எம்ஜிஆர் அவரை பார்த்து சொல்கிறார். அவருடைய தோற்றத்தை பார்த்து முன்னாடியே ராஜா சந்திரசேகர் அப்படிங்கிற அந்த தக்ஷ யஜ்ஞத்தினுடைய இயக்குனர் சொல்கிறார் எம்ஜிஆர் கிட்ட, ராமச்சந்திரா, ஓ நடராஜ பிள்ளை வந்தார்னா அவர் பக்கத்தில் நீ நின்னா நீ குழந்தை மாதிரி இருப்பப்பா, அப்படி ஆஜான பாகுவாக இருப்பார் அவர் அப்படிங்கிறார். அது போன்ற ஒருவர் வருகிறார் என்று போடும்போது எம்ஜிஆர் சொல்றார். முதல்ல பார்த்தது எம்ஜிஆருடைய வார்த்தைகள். தூரத்திலிருந்து அவரை பார்த்தேன், நெஞ்சு நிமிர்ந்த நோக்கு, ஆனால் அன்பு வடிவம், அன்பு வடியும் கண்கள், கம்பீரமான நடை, ஆனால் அடக்கம் நிறைந்த அசைவு. இப்படிப்பட்ட காட்சியோடு எங்களை நெருங்கி வந்து கொண்டிருந்தார் அவர் அப்படிங்கிறார். பாருங்க, கம்பீரமாக இருக்கிறார், ஆனால் காருண்யம் பொழியக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகர் மனிதர் அங்கே வந்தபோது அவருக்கும் எம்ஜிஆருக்கும், எம்ஜிஆருக்கு அந்த படத்தில் ஒரு சின்ன வேடம். அவர் வருகிற பொழுது எம்ஜிஆரை அவரிடம் அறிமுகப்படுத்தி கூட வைப்பதில்லை. அவர் சின்ன சும்மா ஒரு விஷ்ணு வேடத்தில் நடிக்கிறார், அவர் சின்ன வேடம். ஆனால் அந்த நடராஜ பிள்ளையினுடைய பார்வை இவர் மீது விழுகிறது, இவர் பார்வை அவர் மீது விழுகிறது. இரண்டு பேருக்கும் அவர் சொல்றார், எம்ஜிஆர் சொல்றார், யாரும் அறிமுகப்படுத்தி வைக்கவில்லை என்றாலும் தானே என்னை அறிமுகப்படுத்தி எனக்கு அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். எம்ஜி ராமச்சந்திரன் அங்கே நாவலப்பிட்டியிலேருந்து வந்து கும்பகோணத்தில் தான் படித்தார். கும்பகோணத்தில் தான் முதல்ல நாடகத்திலலாம் நடிக்க போனார். அதே கும்பகோணத்தில் பெரிய தெருவில் தான் நடராஜ பிள்ளையினுடைய எம்ஜி நடராஜ பிள்ளையுடைய வீடும் இருந்தது. இப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் அங்கே பல நாள் இருந்தார்கள் இல்லையா, பிரமாதமாக நடித்தார் நடராஜ பிள்ளை. நடித்த பிறகு ஆனால் கல்கத்தாவுடைய, நான் கல்கத்தாவில் பிறந்தவன், கல்கத்தாவில் என்ன ஆகும்னா, இங்கே நம்ம தலைக்கு தேங்காய் எண்ணெய் போடுறதெல்லாம் வச்சுருப்போம் இல்லை, ஹார்லிக்ஸ் பாட்டில் ஏதாவது பாட்டில் வச்சுருப்போம், அப்படியே உறைந்து விடும். அந்த குளிர்காலத்தில் வந்து குளிர் அதிகமாக இருக்கும். அந்த குளிர் நடராஜ பிள்ளைக்கு வந்து ஏற்று அவருக்கு பொருந்தாமல் அவருக்கு செளி ரொம்ப கட்டி கொண்டு விட்டது. அப்பொழுது என்னென்னமோ சிகிச்சை செய்து பார்த்தார்களாம் கல்கத்தாவில், எதுவும் பலிக்கவில்லை. அப்புறம் டாக்டர் சொன்னாராம், ஒரு சின்ன எளிய ஒரு முறை இருக்கிறது, எல்லாருக்கும் சொல்லலை நான், மருது மாதிரி இந்த பிராண்டியை சாப்பிட்டால் கொஞ்சம் இது சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்றவுடன் அதை ஏற்கவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். எத்தனையோ நாடக நடிகர்கள் எல்லாம் குடித்தே அவர்கள் வந்து கைலாயம் போனார்கள். அப்படி இருக்கும்போது நடராஜ பிள்ளை ஒரு மிகப்பெரிய நடிகர், ஆனால் குடியை அறவே வெறுத்தவர். கடைசியிலே அவர் அந்த எல்லாம் சாப்பிட முடியாது என்று சொல்லி ஊருக்கு போனார். ஊருக்கு போன பின் அவருடைய மரணச் செய்தி தான் கிடைத்தது.
அந்த அளவுக்கு எம்ஜிஆர் என்ன பார்த்தார்? கொள்கைக்காக, ஒரு நல்ல உயர்ந்த நடத்தைக்காக தன் உயிரையே பணயம் வைத்தவர் என்கின்ற முறையிலே அவர் நடராஜ பிள்ளையை பார்த்தது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு மகான் என்னிடம், ஒரு மாணவரிடம் பேசுவது போல, ஒரு மிகப்பெரிய நடிகன் ஒரு சாதாரண நடிகன் இடம் பேசுவது போல, ஒரு தந்தை மகனிடம் பேசுவது போல பேசினார் என்று நினைத்து ஒரு தந்தை ஸ்தானத்தில் எம்ஜி நடராஜ பிள்ளையை வைத்து நினைத்தார். இந்த எம்ஜி நடராஜ பிள்ளையை சாரங்கபாணி, கே சாரங்கபாணி சொல்லுவாராம். ஒரு பழம்பெரும் என்னுடைய நண்பர் சொன்னார், சாரங்கபாணி அந்த பெரிய தெருவில் போகும்பொழுது, ஐயா இங்கே தான் ஐயா இருந்தார் எம்ஜி நடராஜ பிள்ளை என்று அந்த வீட்டை காண்பிப்பாராம். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு மாமேதை, ஒரு பெரிய நடிகரை எம்ஜிஆர் தன்னுடைய தந்தை ஸ்தானத்திலே வைத்து ஒரு நடிகனாக பெருமையோடு பார்த்தார். அப்படிப்பட்டவரை ஆக எம்ஜிஆர் முதல்ல அப்பாவா நினைச்சது எம்ஜி நடராஜ பிள்ளை என்கின்ற மிகப்பெரிய நாடக வேந்தர். அதன் பிறகு எம்ஜிஆருக்கு வந்து பாட்டை பற்றி தெரியும், இசைனா நல்லா ரசிப்பார், எத்தனையோ ரசனையெல்லாம் உண்டு அவருக்கு. பழைய பா பழைய பாடல்கள், அதாவது அந்த காலத்தில் கர்நாடக மேதைகளுடைய பாட்டெல்லாம் விரும்பி ரசிப்பார், நுணுக்கமாக பார்ப்பார். ஆனால் அவர் பாடலைங்கிறதுனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதன் பிறகு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் முதல் சினிமா, தமிழ் சினிமா டாக்கியாக ஆன போது பாடல்களே அதிகமாக வந்து பாடக்கூடிய நடிகர்கள் தான் சினிமாவிலே நுழைய முடியும் என்று ஏற்பட்டது. அது நிலைமை மாறுவதற்கு கொஞ்சம் என்ன ஒரு காரணம் வந்ததுன்னா, அந்த காலத்தில் ஒரு துப்பறியும் நாவல்கள் எல்லாம் வெளிவந்து மக்களிடையே பிரபலமாக இருந்தது. அந்த துப்பறியும் நாவல்களை நாடகங்களாக்கி இயல்பான நடிப்புடன், எடுத்ததுக்கெல்லாம் பாட வேண்டியதில்லை, இயல்பான நடிப்புடன் அதை காண்பித்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து சிந்தித்து செயல்படுத்தியவர் எம் கந்தசாமி முதலியார் தான். எம் கே ராதா அப்படிங்கிற அந்நாளைய ஹீரோ நடிகர்னுடைய தந்தை. அவர்தான் எம்ஜிஆருக்கு, அதாவது எம்ஜிஆர் ஆரம்பத்தில் நடித்ததெல்லாம் எப்படி, அந்த சங்கரதாஸ் சுவாமிகளினுடைய நாடகம் மாதிரி எல்லாம் நடிக்கணும், பாடணும், இப்படி இப்படி செய்யணும், அதெல்லாம் ஒரு நாடகத்தன்மையாக இருக்கும். ஆனால் இயல்பாக எப்படி நடிப்பது என்கின்ற அந்த பாடத்தை எம் கே ராதாவினுடைய தந்தை எம் கந்தசாமி முதலியார் அவர்கள் எம்ஜிஆருக்கும் கற்றுக் கொடுத்தார். ஆகவே இயல்பாக நம்மளாம் பார்த்துருப்போமே, தாய் சொல்லை தட்டாதே, அந்த மாதிரி தேவர் ஃபிலிம்ஸ் எல்லாம் பல படங்கள்லாம் வந்திருக்கும். எம்ஜிஆர் இயல்பாக நடிப்பார் சாதாரணமாக. அதெல்லாம் அவருக்கு ஈஸியாக வந்தது எப்படி? எம் கந்தசாமி முதலியார் அந்த காலத்திலேயே கற்றுக் கொடுத்து விட்டார் அவருக்கு. ஆகவே எம் கந்தசாமி முதலியாரையும் ஒரு தந்தை ஸ்தானத்திலே வைத்து பார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம் கந்தசாமி முதலியாருடைய பிள்ளை இருக்கார் M K Radha. M K ராதாவை ஒரு அண்ணனாக அவருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு பாத்திரத்தெல்லாம் ஒரு வாய்ப்பையெல்லாம் எம்ஜிஆருக்கு நீ நடிப்பா என்று சொல்லுவார். ஏன்னா எம்ஜி எம் கே ராதாவில் அந்த காலத்தில் ஹீரோவாக நடித்தவர், முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அப்போவே அவர் வந்து அந்த ஹீரோவாக நடித்தவர். அவர் எம்ஜிஆருக்கு அவர் மீது அன்பு கொண்டு ஒரு தம்பிக்கு ஒரு பாத்திரங்கள் கொடுப்பார். அதனால தான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் பெரிய அளவில் வளர்ந்த போது எம் கே ராதா வந்தபோது அவருடைய காலடியில் பப்ளிக்காக எல்லாரும் பார்க்கிற மாதிரி அவர் காலில் விழுந்து நமஸ்காரம், சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணார் எம் கே ராதாவுக்கு. ஏன்னா எந்த விதமான அதாவது பயன் தூக்கா செய்த பயன் தூக்கா செய்த நன்றி நயன் தூக்கின் ஞாலத்தின் மானப்பெரிது. எனக்கு ஒன்னால எந்த நன்மையும் இல்லை, ஆனால் நான் உனக்கு ஒரு நன்மை செய்கிறேன். இன்னொருத்தர் நன்மை செய்கிறான் பாருங்க, அவர் அந்த ஒரு உணர்வு அப்படி செய்யறதுக்கு உலகத்தில் ஒரு ஈடு இணையே கிடையாது. அப்படி பண்ணவர் தந்தை ஸ்தானத்தில் எம்ஜிஆர் வைத்து பார்த்த எம் கே எம் கந்தசாமி முதலியாருடைய மகன் எம் கே ராதா. ஏன்னா அவருக்கு காலில் விழுந்தார். அதே மாதிரி எம்ஜிஆர் ரொம்ப சாதாரணமான முறையில் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆருடைய அம்மா, அம்மா தானே பெருசு அவருக்கு, அதான் தாய் அதானே நங்கூரமாக இருந்து ஒரு பாதையை காட்டுவது. எத்தனை தான் ஒருத்தன் ஆசைப்பட்டு இப்படி போகலாம் அப்படி போகலாம், ஆனால் தாய் தான் நெறிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு சக்தியாக இருப்பார்கள். அந்த தாயினுடைய ஆசை என்னவா, எங்கெங்கேயோ சுற்றின்னு இருக்கோமே, நம்ம சொந்த வீட்டில் நான் சாக மாட்டேனா என்று நினைத்தார்களாம். நமக்குன்னு ஒரு வீடு அமையாதா என்று நினைத்தார்களாம். அப்பொழுது லாயிட்ஸ் சாலையிலே எம்ஜிஆருக்கு ரொம்ப ரொம்ப ஆ நூற்றி அறுபது லாயிட்ஸ் சாலை அப்படின்னு எம்ஜிஆருக்கு ஐம்பதுகளினுடைய தொடக்கத்தில் ஒரு வீடு கிடைத்தது. அங்கே தான் அவர் வாங்கினார். அதற்கு காரணமாக இருந்தவர் ஏ வி ராமன் என்கின்ற ஒரு பெரியவர். அவர் தான் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர். எம்ஜிஆர் வாடகைக்கு இருந்துகிட்டு இருக்கார். என்ன பி எஸ் ராமன் அப்படிங்கிறவ அவருடைய ராமன் அப்படிங்கிற வழக்கறிஞருடைய அப்பா. அதை ஏ வி ராமன் சொன்னாராம், மிஸ்டர் ராமச்சந்திரன் நீங்கள் வாங்க, நீங்கள் எனக்கு மாதத்துக்கு இவ்வளவு ரூபா கொடுக்குறீங்க, இவ்வளவு மாதத்துக்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு பதில் இதே ஒரு ரெண்டாயிரமாக கூட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் இந்த வீடு உங்களுதாயிடுமே, நீங்கள் ஏன் வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எம்ஜிஆர் பார்க்குறோம், ஐயோ இந்த இது இதை கொடுக்கறதுக்கே நான் வந்து கஷ்டப்படுறேனே, அதெல்லாம் கூடாது, இப்படி பண்ணிக்கோன்னு சொல்லி அவர் மீது அந்த அவருக்கு கிடைத்த சென்னையில் அந்த லாயிட்ஸில் எத்தனையோ பேர் இருந்தாங்க. அப்புறம் டி கே சண்முகம் வந்து அங்கே இருந்தார். அங்கே வந்து தொடர்ந்து அந்த அந்த பக்கத்தில் வந்து எத்தனையோ பேர், சிவாஜி கணேசனே அந்த பக்கத்தில் வந்து இருந்தார். இப்படியெல்லாம் பல பேர் இருந்த ஒரு இதில் இவருக்கு அங்கே ஒரு அற்புதமாக நடுநிலையாக ஒரு வீடு அங்கே கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் அந்த ஏ வி ராமன் அப்படிங்கிற அந்த பெரியவர். அவர் சொல்லுவார், எம்ஜிஆர் சொல்லுவார், அவர் ப பையன்கிட்ட கூப்பிட்டு, இதை பார் மிஸ்டர் ராமச்சந்திரன் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னார்னா எப்படி இருக்குமா தெரியுமா? ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு அந்நியன் வந்திருக்காருன்னு நினைக்கல, தன் மகனையே அழைப்பது போல் அவர் அழைப்பார் என்று நினைக்கிறார். இதனால் இப்படியான ஒரு அன்பு பரிமாற்றங்கள் தான் சமூகத்தில் பிளவுகள் இல்லாமல் நம்ம நல்ல சமூகமாக மாறுவதற்கு அமையும். அதுபோலவே நாகிரெட்டியார் என்கின்ற விஜயா வாகினியினுடைய அதிபர், அவர் வந்து தன்னுடைய முழு ஸ்டூடியோவையும் எம்ஜிஆர் கிட்ட அப்படியே நீ என்ன வேணா பயன்படுத்திக்கோ என்று கொடுத்ததன் காரணமாகத்தான் நாடோடி மன்னனை எடுக்க முடிந்தது எம்ஜிஆரால். இல்லைன்னா தனியான ஒரு நடிகரால் இவ்வளவு இவ்வளவு ஒரு பெரிய படத்தை எடுக்க முடியாது. எல்லா விதமான சாதனங்களும் சாத்தியங்களும் அங்கே இருந்தால் தான் அப்படியெல்லாம் பண்ண நினைச்சதெல்லாம் செய்ய முடியும். அதையெல்லாம் கொடுத்தார் நாகிரெட்டியார். நாகிரெட்டியாருடைய மகன் இறந்து போன பொழுது அப்படியே நாகிரெட்டியார் ரொம்ப பாதிக்கப்பட்டு விட்டார். அப்போ சொன்னார், அவர் கையை பிடிச்சி எம்ஜிஆர் சொன்னார், யாரும் இல்லை, நான் இருக்கேன் உங்களுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் மகன் போயிட்டான்னு நினைக்காதீங்க, இன்னொரு மகன் நான் இருக்கிறேன் என்று எம்ஜிஆர் சொன்னார். ஆகவேதான் ஒரு மனிதனுக்கு இப்படியெல்லாம் அவனுடைய இழப்புகள் ஆரம்பத்தில் இருந்தாலும் சமூகத்தில் ஒரு அம்மா ஒரு அப்பா தான். ஆனால் அந்த பாசத்தின் காரணமாக, அந்த நேசத்தின் காரணமாக, பரிவின் காரணமாக இந்த சமூகத்திலே ஏற்படக்கூடிய உறவுகள் அமோகமானவை, அற்புதமானவை, அரியவை. அதுபோல் பல ஏற்பட வேண்டும். அந்த மாதிரி ஏற்பட்டதன் காரணமாகத்தான் எம்ஜிஆர் தந்தையினுடைய இன்மையை அவ்வளவு நினைக்காமல் சமூகத்தில் எத்தனையோ பேரை அவருக்கு அவர் பார்த்த பெரிய மனிதர்களை தன் தந்தையாக வரித்து கொண்டு வாழ்ந்தார். அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையிலும் நேர வேண்டும் என்பதற்கு அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு போதும். அந்த வகையில் அமைந்தது எம்ஜிஆருடைய வாழ்க்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.